வணக்கம். டே 44உடைய முழு எபிசோடோட ரிவ்யூ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரி, இந்த வார டாஸ்க் என்னடா வித்தியாசமான டாஸ்க் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி ப்ரொமோ ரிவ்யூலாம் பார்த்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தானுங்க, இந்த டீமை வந்து மூணாக பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிச்சன் டீம் ஒன்று பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டு க்ளீனிங் டீமு, அதுக்கப்புறம் பாத்ரூம் டீம். அந்த மூணு டீமும் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொரு பக்கத்துக்கு வந்து ஆளுங்களை பிரித்தாங்க. பிரிச்சதுக்கப்புறமேட்டு அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை பார்க்குறாங்க, அது கேம் ஆடுறாங்க, கேம் ஆனதுக்கப்புறமேட்டு மார்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது என்னவா இருந்தது, சரி இந்த கேமை கொடுத்தாங்கன்னா இதுக்குள்ளே யார் யார் என்ன மாதிரியான மனநிலைக்குள்ளே விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இதில் வந்து வீட்டு வேலையை தான் டாஸ்க்காக உங்களுக்கு கொடுத்துருக்கோம், இதில் வந்து உங்களுக்கு கன்வீனான டீமுக்குள்ளே நீங்கள் உள்ளுக்குள்ளே போய்க்கலாம், எஃப்ஜே வந்து அவருக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த டீமுக்குள்ளே போய்க்கலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ அப்படி உள்ளுக்குள்ளே நீங்கள் போன பிறகு கூட, எந்த டீமுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்காக விருப்பப்பட்டு போன பிறகு கூட அதில் காமிக்கலாக தான் கொண்டு வரணும், என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் கேம் ஆடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுறதுக்கான பல விஷயங்கள் வந்து முன்னாடி எடுத்து வச்சாங்க. ஃபஸ்ட்டு அந்த டீம் அனௌன்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. எல்லாருமே அது வந்து காமெடியாக சொல்கிறது, சிரிச்சுக்கிட்டு பேசுனது. அதே மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுனா, அந்த கிச்சன் டீம் வந்து பார்த்திங்கன்னா நான் வெட்டிடுவேன், காய்கறியை வெட்டிடுவேன், அப்புறமேட்டு இதை நான் பால் மாதிரி பொங்குவேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்த சொல்லும்போது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே அது ஒரு வீடு மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸு நமக்கு இன்றைக்கி தான் வந்துச்சு. ஸோ அந்த வீட்டு வேலையை ஒழுங்காக இவங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது வீடு மாதிரியான ஒரு மனநிலை வந்தது. அதுக்குள்ளே ஒவ்வொரு இடத்துங்களும் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே அதை வந்து தூக்கிட்டு போய் கொடுத்ததாக இருக்கட்டும், சாப்பாடு ஊட்டின விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கலாய்ச்சிப்பாங்கல்ல, டீமுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பார்வதியும் அரோராவும் ஆல்ரெடி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கமருதீனை பற்றி பேசிகிட்டு இருக்கிற விஷயத்த பார்வதி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வந்து ஜோசிங்க, அதாவது அரோரா வந்து ஜோசிங்க கேட்கறதுக்காக கை கொடுக்கும்போது ஜோசி சொல்கிற அப்படிங்கிற பேரில் வந்து பார்வதி தன்னோட மைண்டுக்குள்ளே இருக்கிற வன்மத்தை எல்லாத்தையும் கொட்டிட்டு தெரிஞ்சுது. பார்வதிக்கு உண்மையாலுமே வந்து கமருதீன்கிட்ட அரோரா வந்து பேசிகிட்டு இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. அது வந்து ரொம்ப இரிட்டேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி அந்த ட்ராக்ல நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தது பார்வதி. அதுக்காக தான் கமருதீன் கிட்ட வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தது, டபுள் மீனிங் பேசிகிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி லைவ்ல பார்த்துருக்கோம். அது நல்ல ட்ராக்ல போயிட்டு இருந்தது. ஆனால் நடுவில் வந்து திடீர்னு இது எப்படி வந்து அரோரா வந்து கமருதீன் பக்கம் மாறினாங்க அப்படிங்கிறதே புரியாத மாதிரி வந்து பார்வதிக்கு ஒரு பெரிய குழப்பம். என்ன பேச ஆரம்பிச்சோன்னே திடீர்னு இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையில் கூட வந்து எஃப்ஜே கூட கூட அந்த பிள்ளை பேசிகிட்டு இருந்தது. அரோராவும் எஃப்ஜேவும் காலையில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து அரோராவோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறது நமக்கு லைட்டாக புரிய ஆரம்பிக்குது. அரோராவோட மைண்ட் செட் என்னென்னா, இந்த அட்மாஸ்பியருக்குள்ளே நம்ம இருக்கிறோம், அப்போது நம்ம சர்வே பண்ணிக்கணும்னா யாரோ ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாகணும். ஸோ அது லவ் ட்ராக் அப்படின்னு சொல்ல முடியும், சொல்லினாலும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிள்லேயே நம்ம வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற அரோராவோடைய மைண்ட் செட்டு. அதை தான் வந்து அதில் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இப்போ கமருதீன் அதில் இருக்காப்புல. இதில் என்ன பியூட்டினா, பார்வதி கூட பேசிகிட்டு இருந்த வரைக்கும் கமருதீன் வந்து ரொம்ப ஹார்ஷான ஆளாக, ரொம்ப டென்ஷன் பார்ட்டியாக இருந்தான். ஆனால் வந்து அரோரா கிட்ட இருக்கும்போது அவளை டென்ஷன் பார்ட்டியாவோ இல்லை கோவப்பட்டோ உணர்ச்சிவசப்படுற கேரக்டராகவோ இல்லை. ஸோ ஒரு மிங்கிள் ஆகிற கேரக்டராக மாறி இருக்கான். ஸோ அரோரா வந்து கமருதீனை ஹேண்டில் பண்ணுற விதம் சரியாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விதமாக இருக்கட்டும், அவனை காம் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், எப்போ உணர்ச்சிவசப்படணும் எப்போ கலாய்க்கணும் அப்படிங்கிறது அதுதான் பார்வதி நல்லா ட்ரிகர் பண்ணுது.
அதாவது ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்த ஒரு குடும்பத்தை பிரித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்துடுவீங்க அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப பார்வதி சொல்லிட்டு இருந்ததுக்கான காரணம் என்னென்னா, பார்வதிக்கு அவ்வளவு வயித்தெரிச்சல் இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து பார்வதி கூட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்த ஒரு இடத்த வந்து உடச்சி கொண்டு வந்து அரோரா கொண்டு வந்து வச்சுக்கிட்ட மாதிரி அப்படிலாம் லாஜிக் கிடையாது. பார்வதி கூட இருக்கிறனால நிறைய நெகட்டிவிட்டி வந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கு? கமருதீனுக்கு. ஏன்னா பார்வதி பேசுகிற பல விஷயங்கள் நியாயமான இடத்துக்குள்ளேயே இருக்காது. எப்படின்னா தன்னோட நியாயத்து பக்கத்தே திரும்ப திரும்ப பார்வதி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறனால அது தனக்கும் வந்து ஒரு ஃபுல் நெகட்டிவிட்டியை கொடுத்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் கமருதீன் வந்து பார்வதி விட்டு விலகி போயிட்டு இப்போ அரோரா பக்கத்தில் நிற்கிறது. அதில் எந்த விதத்துலையுமே பெரிய தப்பான விஷயம் கிடையாது. அரோரா கிட்ட ஒரு தெளிவு இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ வந்து முதல் 2-3 வாரங்களில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருந்த அரோராக்கும் இப்போ லாஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து அந்த புள்ள இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற விஷயத்துக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட இருந்த மெச்சூரிட்டி, அந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் தாண்டி இப்போ நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ கேம் ஆடி தான் ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே ஆடுறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ கிச்சன் டீம் அவங்களோட வேலையை கொஞ்சம் நல்லா தான் டீசெண்டாக தான் பண்ணாங்க. பட் ஆனால் என்னென்னா வேலையை செஞ்சாங்க, காமெடி வரல. அந்த கிச்சன் டீம் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் தான் அவங்களுக்கு இருக்குது. பெரிய அளவுக்கு காமெடி வரல, அதுக்கு வந்து ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பர்ஃபார்ம் வரல. ஏன்னா கிச்சன் டீமுக்குள்ள இருக்கிறது யார்? நம்மளுடைய பார்வதி. பார்வதி வந்து என்டர்டெயின் பண்ண முடியுமா? பார்வதி பேசுகிற விஷயமே வந்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இப்படி பண்ணேன்னான்னு சொல்லி ஒரு மாதிரி இரிட்டேட்டபுளான ஒரு டோனு பார்வதி பேசுகிற ஃபார்மெட்டு. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் ஜாலி ஒரு இயல்பான ஒரு டோனில் பேசினா நல்லாயிருக்கும். பார்வதியோட பேச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போதே நம்ம அப்படியே உள்ள இரிட்டேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் பேசுவாங்க. பேசுகிற முறை அப்படி இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, அது அவங்களோட நேச்சர், அதை ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால வந்து அது மற்றவங்களை அது என்டர்டெயின்மெண்டான இடத்துக்கு உடனே கொண்டு வராது. ஆனால் பாத்ரூம் டீம் நல்லா க்ளீன் பண்ணி அது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வச்சாங்க, அந்த மாவு அள்ளி போடுற மாதிரி மாற்றி மாற்றி மாவு அள்ளி போடுற மாதிரி டாஸ்க் வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்தாங்க. ஸோ யாருக்கு வந்து ஒவ்வொரு டீம் இன்னொரு டீமுக்கு வந்து பாயிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து நம்மளுடைய இந்த மாப் டீம் வந்து தான் இப்போ இதில் வந்து பீக்கில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த டீம் ஒரு பீக்கில் வந்திருக்காங்க. ஸோ இந்த டீமில் எவன் ஜெயிக்கிறாங்களோ, இந்த லாஸ்ட் வீக் இந்த வீக் முடியும் போது யார் ஜெயிச்சு நிற்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டீமுக்குள்ள இருக்க எல்லாருமே வந்து வீட்டு தலை போட்டிங்கு வந்து பார்த்திங்கன்னா பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேருமே வீட்டில் கேமில் வந்து விளாட்லாம். ஸோ அப்போது வாய்ப்புகள் அதிகமாகுது, போட்டி அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வாரம் வீட்டு தலை ஐட்டம் தான் நம்ம நாமினேஷன் உள்ள அதில் அப்போ ஒரு வாரம் ஈஸியாக சர்வே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால ரொம்ப முனைப்போட ஒவ்வொரு டீமும் தன்னால் எவ்வளோ முடியுமோ அந்த காமெடியை வந்து பண்ணுறாங்க. வினோத் அவர் பங்குக்கு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காப்புல, சுபிக்ஷா எல்லாருமே பார்க்க பார்க்க ஒவ்வொருத்தங்களும் இந்த வாட்டி தான் கொஞ்சம் ஏதோ ஒரு டீம் ஒழுங்காக நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பக்கம் நின்றுக்கிட்டு கேம் இப்படி நகருமா அப்படி நகருமா அப்படின்னு வந்து இது இல்லாமல் நீட்டாக வந்து நடந்துட்டு இருக்குது. பிக் பாஸே பாராட்டுற அளவுக்கு இப்போ தான் கொஞ்சம் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டும் நல்லா இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் கேம் ஆடின விதமும் நல்லா இருக்குன்னு சொல்லி வந்து பிக் பாஸே பாராட்டுற அளவுக்கு கொஞ்சம் நகர்ந்து போகுது.
அதே மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த பாயிண்ட்ஸை ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்குது. நான் ரொம்ப என்ன நினச்சிட்டு இருந்தேன், ப்ரொமோவில் பார்த்துட்டு லைவில் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன நினச்சேன்னா, சரி இவங்களாம் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டுருவாங்க, ரொம்ப சண்டை போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு அந்த சண்டையில் இதுக்கப்புறம் லைவில் தான் நடக்க ஆரம்பிக்கும். அவங்க என்னென்ன பேசினாங்கன்னு சொல்லி அரோராவும் பற்றியும் கமருதீனை பற்றி பேசினது, பார்வதி பேசின விஷயத்தில் இருக்கிற டப்பா என்ன சொல்கிறது, இந்த வஞ்ச புகழ்ச்சி மாதிரி பேசிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி வந்து அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி தான் நிறைய டிஸ்கஷன் இந்த மாதிரி தான் நைட்டு ஓடிட்டுருக்கும். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்து இருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் கேமும் புரிய ஆரம்பிக்குது. நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொருத்தங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா அவங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவங்க காட்ட முயற்சி பண்ணுறது இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. இப்போ விக்ரமாக இருக்கட்டும், விக்ரம் தன்னுடைய காமிக்கலான விஷயங்களை கொண்டு வரது, வினோத் வந்து பாட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, சுவிக்ஸா வந்து பீட் பாக்ஸ் அது கொஞ்சம் சொல்லி கொடுத்தனா அதை கொஞ்சம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயம், கனினா கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்களும் ஏதோ ஒரு விஷயம் முயற்சி பண்ணுறாங்க, சமைச்சிருவாங்க. பட் ஆனால் அது பெரிய வந்து இடத்துக்கு வருமா அப்படிங்கிறது தெரில. அப்புறம் சாண்ட்ராவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒவ்வொரு இடத்துல பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த டாஸ்கில் பார்க்கும்போது பிரஜினோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அமித்தோ வந்து ரொம்ப அழுத்தமாக தெரியாத மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. இருக்கிறாங்க அங்கங்கே, பட் ஆனால் அவங்க அந்த கேம்குள்ளே இருந்தாலுமே ரொம்ப டீப்பாக அவங்க இருக்கிற மாதிரியோ இல்லை அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம ஒரு பயங்கரமாக ரசிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து வரலை. ஒரு ஒன்றி போன மாதிரி ஒரு ஃபீல் வரல. அது எப்படி அவங்க மேக்கப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இன்னும் கூட வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பொசிஷன் வந்துட்டுருக்குது. பட் ஆனால் இப்போது போன வாரத்து மாதிரி இல்லாமல் இப்போ எப்படி சொல்ல, பார்வதி திவாகரை மட்டுமே வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருந்த மாதிரி இல்லாமல் இப்போது எல்லாருக்குமே விசிபிலிட்டி வந்துட்டுருக்கு. அது பார்வதிக்கு ஒரு கலகத்தை உருவாக்கியிருக்கு. இத்தனை நாளாக நம்ம ஒருத்தங்க தான் வந்து அப்படியே ப்ரொமோவில் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி பார்வதிக்கு ஒரு கற்பனை இருந்திருக்கும். ஆனால் ஏன்னா எல்லா இடத்துலையுமே அவங்க பார்வதியை சுற்றி சுற்றியே சண்டை நடந்துட்டு இருக்கனால கண்டிப்பாக வெளியே நம்ம ரெஜிஸ்டர் ஆகிருப்போம் அப்படிங்கிறது பார்வதிக்கு தெரியும். இப்போது அப்படி இல்லை, எல்லாருமே கேமில் நல்லா ஆடுறாங்க, நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும், இவங்களை தாண்டி பர்ஃபார்ம் பண்ணல நம்மளால் சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிறது பார்வதிக்கு தெரிஞ்சதுனால இப்போது எல்லாரையும் அடாப்ட் பண்ணி ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் போக்கிடம் எதுவுமே இல்லை. யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு அவங்கள வச்சுட்டு அப்படியே கரை சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே யாருமே வந்து பார்வதிக்கு இப்போ பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. வேறு யாரு கூடயாவது போய் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். இப்போ ஏற்கனவே ஒரு சர்க்கிளுக்காக அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ளே போய் நம்ம ஃப்ரெண்ட் ஆகலாம்னு சொன்னீங்கனாலும் பார்வதி ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பார்வதியோட கருத்து மற்ற எல்லாத்தோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப டவுன் இடத்துக்கு வந்து கொண்டு வருவாங்க. சிம்பத்தி கிரியேட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி நிறைய சூழ்நிலைகள் வரும். விரக்தி வந்து தெரியுது, பார்வதியோட வார்த்தைகளை தெரியுது. மற்ற எல்லாத்துக்கிட்டையும் விரக்தி தெரியல. மீதி எல்லாருமே வந்து கேம்குள்ளே வரத்துக்கான முயற்சிகள் மட்டும்தான் தெரியுதே தவிர பெரிய அளவுக்கு எஃபோர்ட்டோ பெரிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா திறமையை காட்டுற விதம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஜாலியாக இருக்குது, பரவாயில்ல. நேற்று இருந்த கொஞ்சம் மைண்ட் செட்டோட இன்றைக்கி கொஞ்சம் ப்ரோக்ராம் ஜாலியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் ஏற்படுது. நான் கொஞ்சம் ரசித்தேன். இந்த சில இடங்களை வந்து ரொம்ப நான் ரசித்தேன். எபிசோடு பார்த்தோம்னா அந்த ஒரு மணி நேரம் பார்க்குற அந்த ஃபீலிங் வந்து நம்மளை ரொம்ப டீவியேட் பண்ணாமல், நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாமல், ரொம்ப அப்படியே மைல்டாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த டாஸ்க் மறுபடியும் நாளைக்கு தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லைவில் என்ன உட்காந்து இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு இந்த டாஸ்க்குள்ளே நடந்த விஷயங்களையும் சரி, ஒவ்வொருத்தவங்களோட மனசுக்குள்ளே இருக்கிற அந்த புழுக்கங்களும் சரி, இதெல்லாமே வெளியே வரும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டு வேலையெல்லாம் இப்போ எப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் எல்லா வேலையும் இருக்குன்னு வச்சுங்க, எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம உட்காந்து சீரியல் பார்ப்போம், இல்லை வந்து ஏதோ ஒன்று பண்ணுவோம். வீட்டில் உட்காந்து நமக்கு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுவோம். ஸோ இந்த டாஸ்க்கு இன்னொரு விஷயத்தையும் தூண்டி இருக்குது. எப்படின்னா, வீட்டு வேலையை செய்கிற மாதிரி நம்மளோட வீட்டை பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவோம், நம்ம அந்த அந்த காலத்தில் நம்ம ஊரில் இந்த இப்போ நான் கிராமத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிராமத்தில் வந்து பழைய வயசான பாட்டிங்களாம் நிறைய பேர் வருவாங்க. என்ன பண்ணுவாங்க, வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுடுவாங்க, கூட்டி மொழுகிறது, சாப்பாடு சமைக்கிறது, எல்லா வேலையும் முடிச்சுடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு குரூப் சேர்ந்துருவாங்க. குரூப் சேர்ந்தோடனே வந்து ஊர் நாயம் உலக நாயத்தெலாம் உட்காந்து அடித்து நிமித்துவாங்க. ஸோ ஒய்ஃபை கனெக்ஷனோட பயங்கர பவர்ஃபுல்லான கனெக்ஷன் வந்து அவங்களோட கனெக்ஷன், அவ்வளோ நெட்ஒர்க்கிங் கனெக்ஷன் இருக்கும். அப்போ ஊரில் இருக்க அத்தனை கதையும் பேசுவோம், அந்த தெருவில் இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, இந்த தெருவில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மனநிலைக்குள்ளே இன்றைக்கி வந்து இவங்க டாஸ்கில் முடிச்சுட்டு வரும்போது அந்த மனநிலை வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ வேலை செஞ்ச டயர்டு, அதுக்கப்புறமேட்டு உட்காந்துருக்க அந்த ரிலாக்ஸேஷனு, அதுக்கு நடுவில் வந்து ஒரு காசிப் போகும். அந்த காசிப் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் 2 நாட்கள் 3 நாட்கள் இது தொடரும் போது அது இன்னும் மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு வச்சுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் நடந்திருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு எபிசோடு வந்து ஓரளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு எபிசோடு இருக்குது. கூச்சல், கலக்கங்கள், சத்தங்கள் இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷனோடு பார்க்குற ப்ரோக்ராமாக இன்றைக்கி இருந்தது அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷமான விஷயம். இது எனக்கு தோணுது. உங்களுக்கு தோன்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இந்த வாரத்துலேருந்து அப்புறம் எவிக்ட் ஆகிற இடத்த நோக்கினா நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும் யாருனால பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும். எஃப்ஜே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் டாமினேஷனோட இந்த வீடை பார்த்துக்கிற விஷயத்த வந்து பண்ணுறான், அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ரம்யா, சுபிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு மற்றவங்களாம் இருக்காங்கல்ல, சபரியும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தில் அடாப்ட் ஆகி பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. இதில் சுத்தமாக டவுன் கிரேட் ஆகி ரொம்ப லோவாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் தடுமாற போகிறது யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஒன்று நெகட்டிவ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக நிற்கணும், இல்லை பாசிட்டிவ் ஸ்டாண்டுக்கிட்ட போய் நிற்கணும். ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறேன்னு சொல்லி நின்னாங்கன்னா துண்டாக போய் மாட்டிக்குவாங்க. இந்த வாட்டி ஏகப்பட்ட பேர் நாமினேட் ஆகிருக்காங்க. மக்கள் குத்து மதிப்பாக போடுறதில்ல, டார்கெட் பண்ணி ஓட்டு போட்டு தட்டி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு மக்களோட மனநிலை என்னென்னா, யாரை வேணாலும் வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்துட்டாங்க. யாருக்குமே இங்கே யாருமே ஃபேவரட்ஸ் கிடையாது, எல்லாருமே சமநிலைக்குள்ளே இருக்காங்க. அதனால இத்தனை பேர் நாமினேட் ஆகிருக்காங்க. குறிப்பாக ஒரு ஆளுக்கு மட்டுமே வந்து பெரிய ஃபோக்கஸ் வருது அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இந்த பிக் பாஸ்குள்ளே நடக்கலை. இப்போ எல்லா எபிசோடில் என்ன இருக்குன்னா, தொடர்ந்து ஒரு ஆளை நாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அது கூட ஒரு 2-3 பேர் நாமினேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான் இருக்கும். ஒரு 3 பேர் 4 பேர் தான் உள்ள வருவாங்க, மீதி யாருமே பெருசாக நாமினேட் ஆகிருக்க மாட்டாங்க. இந்த வாட்டிலாம் 6 பேர் 7 பேர் நாமினேட் ஆகிறாங்கன்னா அப்போ எல்லாரும் ஈக்குவலாக தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை தாண்டி இந்த ப்ரோக்ராம் எப்படி வந்து ஒரு பர்டிகுலர் பர்சன் மேலே வந்து ஃபோக்கஸ் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. 20 நாள்லேயே நடந்துருங்க. இப்போ 40 நாள் 44 நாள் ஆயிடுச்சு, நாளையோட 45 நாள் ஆக போகுது.
அந்த 40 நாளில் கூட இன்னும் பெரிய ஃபேவரட் வந்து மக்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அது பயங்கரமான விஷயம். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் 2 வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய ஃபேவரட் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசலாம். நாளையோட எபிசோடை பார்த்துட்டு, நாளைக்கு காலையில் ப்ரோமோ பார்த்துட்டு, இல்லை லைவ்லையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அது அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுன்னா அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.